வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ராமரத யாத்திரையில் நான் தேரோட்டி, மோடியைத்தான் தேர்வு செய்தார் ராமர், அத்வானி. அயோத்தி ராமர் கோயிலில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிறது. அயோத்தியில் கோவில் கட்ட பிரதமர் மோடியை பகவான் ராமர் தேர்வு செய்துள்ளார் என்று பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அத்வானி தெரிவித்துள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி குஜராத் மாநிலம் சோம்நாத் பகுதியிலிருந்து அயோத்திக்கு ராமரத யாத்திரை மேற்கொண்டோம். அதில் பிரதமர் மோடியும் பங்கேற்றார். யாத்திரைக்கு நான் தேரோட்டி மட்டும்தான். அயோத்தியில் தனக்கு பிரம்மாண்ட கோயில் கட்ட பகவான் ராமர் மோடியை அப்போதே தேர்வு செய்துள்ளார். அதுதான் இப்போது செயல் வடிவம் கண்டுள்ளது என அத்வானி கூறினார். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் அத்வானி பங்கேற்பார் என விஸ்வ இந்து பரிஷத் தெரிவித்துள்ளது.
முடிவெடுக்க முடியாமல் திணறும் அதிமுக தலைமை. பாஜக உடனான உறவை முறித்துள்ள அதிமுக வரும் லோக்சபா தேர்தல் மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் அக்கட்சியுடன் கூட்டணி கிடையாது என அறிவித்துள்ளது. இன்னொரு பக்கம் சிறுபான்மையின மக்கள் ஓட்டுகளை கவர பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. நீண்ட காலம் சிறையில் உள்ள முஸ்லிம் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். எஸ்டிபிஐ கட்சி பொதுக்கூட்டத்திலும் அவர் பங்கேற்றார். சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவான கட்சி என அதிமுக தலைமை கூறி வரும் நிலையில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க பழனிசாமிக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு சென்றால் சிறுபான்மையின மக்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடும். போகாவிட்டால் இந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழும். இதனால் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அதிமுக தலைமை தவித்து வருகிறதாம். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் அளிப்பவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் அவரே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் அதிமுக பங்கேற்குமா என்று கேட்டால் கட்சி தலைமை முடிவெடுக்கும் என நழுவி விடுகிறார். சமீபத்தில் பேட்டியளித்த பழனிசாமி, அதிமுக ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது, பாகுபாடு பார்ப்பதில்லை. யார் வேண்டுமானாலும் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். எனக்கு கால்வலி இருக்கிறது, வாய்ப்பிருந்தால் நானும் கலந்து கொள்வேன் என தாமரை இலை தண்ணீர் போல் பதிலளித்தார். நேற்று பேட்டியளித்த அக்கட்சியின் துணை பொதுச் செயலர் கே பி முனுசாமியும் பழனிசாமிக்கு உடல்நலம் சரியான பிறகு ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு செல்வது குறித்து முடிவெடுப்பார் என்றார். எனவே நேற்று வரை ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு செல்வது குறித்து அதிமுக தலைமை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தாறுமாறாக எகிரிய உள்ளூர் விமான டிக்கெட் விலை. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை சனி ஞாயிறுடன் சேர்ந்து வருவதால் தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் விடுமுறை. சென்னைவாசிகள் நேற்று முதல் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். பஸ், ரயில்களில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. சென்னையிலிருந்து நேற்று மட்டும் மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் பயணம் செய்துள்ளனர். பஸ், ரயில்களில் டிக்கெட் கிடைக்காதவர்கள் விமான பயணங்களை நாடியுள்ளனர். அதற்கும் இப்போது அதிக டிமாண்ட். தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் செல்லும் விமானங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் உள்நாட்டு விமானங்களின் டிக்கெட் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளன.
உதாரணமாக சென்னை டு தூத்துக்குடிக்கு வழக்கமான கட்டணம் மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ரூபாய்தான். ஆனால் இன்று பதிமூன்றாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பது ரூபாய். சென்னை டு மதுரைக்கு வழக்கமாக மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு ரூபாயில் சென்றுவிடலாம். இன்று பதினேழாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு ரூபாய் செலவிட வேண்டும். கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு கட்டணம் உயர்ந்துள்ளது. விலை கூடுதலாக இருந்தாலும் பொங்கலுக்கு ஊருக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் பிளைட் டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆகிறது. சிறப்பு ரயில், பஸ் போல சிறப்பு விமானங்கள் இயக்க பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். களைகட்டும் பொங்கல் விற்பனை. மதுரை மல்லி கிலோ மூன்றாயிரம் ரூபாய். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்தது. ஒரு கிலோ மல்லிகைப்பூ மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. முல்லை பிச்சிப்பூ கிலோ தலா இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நேற்று வரை கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட மல்லிகைப்பூ ஒரே நாளில் இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்தது. மும்மதத்தினர் கொண்டாடிய சமத்துவ பொங்கல். கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கோவை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பில் பதினைந்தாவது ஆண்டாக விழா நடக்கிறது. இயக்கத் தலைவர் முகமது ரஃபீக், பேரூர் ஆதீனம் தவத்திரு மருதாசல அடிகளார், கிறிஸ்தவ முஸ்லிம் மத போதகர்கள் பலர் கலந்து கொண்டனர். பேரூர் தமிழ் கல்லூரியில் பொங்கல் பானை வைத்து அனைத்து மத தலைவர்களும் பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக கொண்டாடினர். தொடர்ந்து நடந்த உரியடி நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் கலந்து கொண்டனர்.
வானில் வட்டமடிக்கும் வண்ண ராட்சத பலூன்கள். பொள்ளாச்சியில் ஒன்பதாவது சர்வதேச பலூன் திருவிழா இன்று தொடங்கியது. மூன்று நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் France, Netherlands, Spain, Japan, Thailand, Vietnam உட்பட எட்டு நாடுகளில் இருந்து பதினோரு வகையான பலூன்கள் பறக்கவிடப்படுகிறது. தமிழக சுற்றுலாத்துறை சார்பிலும் ஒரு பலூன் பறக்கவிடப்பட்டது. குட்டீஸ்களை கவரும் வகையில் தவளை, யானை, மிக்கி மவுஸ் உருவம் கொண்ட பலூன்கள் இடம்பெற்றுள்ளன. ஏராளமான டூரிஸ்டுகள் பொள்ளாச்சியில் குவிந்துள்ளனர். இந்த வருடம் நாற்பதாயிரம் பேர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலூன் திருவிழாவை முன்னிட்டு உணவு திருவிழா, இரவில் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
என் என் பேர் பிரபு, என்னோட ஒய்ஃப் ரச்சனா. ஸோ ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். So ninth balloon festival, international balloon festival நடக்குதுன்னு சொன்னாங்க பொள்ளாச்சியில். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கோம். ஆனால் இந்த தடவை ரொம்ப நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். எதனாலனா இந்த ஆர்கனைசர்ஸ் கிட்ட நான் காலையிலேயே கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கூட்டம் இருக்காதுன்னு சொன்னாங்க. So it was an amazing experience. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பலூன்ஸ் போகிறது நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. பின்னாடி ஒன்று ஃபில் ஆகிட்டு இருக்கு. ஸோ மஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லாருமே வந்து பார்க்கணும்.
ஹலோ, என்னோட பேர் ரச்சனா. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். நைன்த் இன்டர்நேஷ்னல் பலூன் ஃபெஸ்டிவல் எப்போவுமே பொள்ளாச்சியில் நடக்கும் சொல்லுவாங்க. ஸோ இந்த தடவை காலையிலேயே வந்துட்டோம். கூட்டம் இல்லை, ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பலூன்ஸ் பறக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். It's very beautiful.
நாகர்கோவிலேருந்து வரோம். என்னோடய பேர் அபிஷேக். ரொம்ப வருஷமாக இந்த ஃபெஸ்டிவல் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ரொம்ப வருஷமாக பார்க்கணுன்னு ஆசை. ஒவ்வொரு தடவையும் வேறு எங்கேயாவது போயிடுவோம் நாலஞ்சு நாள் லீவ் வர்றதுனால. இந்த தடவை எந்த பிளானும் இல்லாதனால இங்கே பொள்ளாச்சியில் வந்து கண்டிப்பாக இதை பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்கிறோம்.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலைல வந்து நிறைய பலூன்ஸ் பார்த்தோம். ஃப்ளைட் நல்லா இருந்திருக்கு. ஸோ இதில் போக முடியலன்னு ஒரு ஏக்கம் தான், அதை பற்றியும் கேட்டுக்கிறோம். அதுக்கான தேவைகளையோ இல்லை அதுக்கான வசதிகளையோ அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்தா எல்லாருமே இதில் போகிறதுக்கு சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு ஒரு சின்ன டிக்கெட்டோ ஏதோ போட்டு அந்த செலவை நாங்களும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் குழந்தைகளுக்கும் அது ஒரு குதூகலமான ஒரு விஷயமா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் இந்த ஃபெஸ்டிவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் அப்ரோச்சாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அந்த வகையில் அரசாங்கம் அதுக்கு முன்னேற்பாடுகளை பண்ணணும்.
சத்தமில்லாமல் அதிகரிக்கும் எஃப்எல் டூ பார் எண்ணிக்கை. வெளிநாட்டு மதுபானங்களை கொள்முதல் செய்யவும் விற்பனை செய்யவும் தமிழக அரசு F L one, two, three என பலவிதமான லைசன்ஸ்களை வழங்குகிறது. இதில் எஃப்எல் ஒன் என்பது டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு உரியது. எஃப்எல் டூ லைசன்ஸ் கிளப்புகளுக்கு வழங்கப்படுகிறது. ஹோட்டல்களுடன் இணைந்து பார் நடத்துவதற்கு எஃப்எல் த்ரீ லைசன்ஸ் பெற வேண்டும். தமிழகத்தில் தற்போதைய நிலையில் நான்காயிரத்து எண்ணூற்றுக்கும் அதிகமான டாஸ்மாக் மதுக்கடைகள் செயல்படுகின்றன. கடந்த அதிமுக ஆட்சியின் போது எஃப்எல் டூ எனப்படும் கிளப் லைசன்ஸ்களை வாங்கி டாஸ்மாக் பார்களுக்கு போட்டியாக பார் நடத்தும் புதிய தொழில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதில் கோடிகளில் வருவாய் கொட்டியதால் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் மட்டுமின்றி மூன்றாம் நிலை நகரங்களிலும் அதிக அளவில் துவக்கப்பட்டன. கடந்த ஆட்சியில் தேனி நகரத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரும் இந்த ஆட்சியில் திருபுவனத்தைச் சேர்ந்த திமுக பிரமுகரும் இந்த தொழிலில் கொடிக்கட்டி பறக்கின்றனர். இவர்கள் இரண்டு பேர் மட்டும் எழுபது எஃப்எல் டூ பார்களை நடத்துகின்றனர். இப்போது தமிழகத்தில் மொத்தமாக ஐநூற்று இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான எஃப்எல் டூ பார்கள் இயங்குகின்றன. போட்டி அதிகரித்துள்ளதால் பார் லைசன்ஸ் லஞ்சமும் பல மடங்கு அதிகமாகியுள்ளது. அதிமுக ஆட்சியில் இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரை இருந்தது. இப்போது முப்பத்தைந்து லட்சத்திலிருந்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இதற்காக பல விதிமீறல்கள் நடக்கின்றன. இந்த பார்களில் டாஸ்மாக் விலையை விட இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீதம் மட்டுமே அதிக விலை வைத்து விற்பதால் மதுக்கடைக்கு இணையாக இந்த பார்களுக்கு கூட்டம் வருகிறது. திமுக மாஜி எம்எல்ஏக்கள் இரண்டு பேருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவேள்விக்குடியைச் சேர்ந்தவர் மீனாட்சி, வயது அறுபத்தி இரண்டு. இரண்டாயிரத்து பனிரெண்டு பிப்ரவரி பதினைந்தில் இவரது வீடு புகுந்து சிலர் நடத்திய தாக்குதலில் மீனாட்சி படுகாயமடைந்தார். அவரது மகன் அதிமுகவில் இணைய இருந்ததால் இந்த தாக்குதல் நடந்ததாக கூறப்பட்டது. மீனாட்சியை தாக்கிய வழக்கில் பிச்சைமுத்து என்பவரின் மகன்கள் சந்திரசேகர், கல்யாணம், கோவிந்தராஜ், கல்யாணம் மகன்கள் அன்பழகன், அறிவழகன் மற்றும் மனோகர், ரவி உள்ளிட்டோர் மீது குத்தாலம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் நூற்று நாற்பத்தி ஏழு, இருநூற்று தொன்னூற்று நான்கு பி, முன்னூற்று இருபத்தி நான்கு மற்றும் ஐநூற்று ஆறு ஆகிய நான்கு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட குற்றவியல் கோர்ட்டில் வழக்கு நடைபெற்றது. விசாரணை முடிந்த நிலையில் நீதிபதி கலைவாணி நேற்று தீர்ப்பு வழங்கினார்.
குற்றவாளிகளுக்கு தலா இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார். தண்டனையை ஒத்தி வைக்க கோரி அளித்த மனுவின் மீது ஆணை பிறப்பித்த கோர்ட் வழக்கின் மேல்முறையீட்டுக்காக ஒரு மாத காலம் அவகாசம் வழங்கியது. தண்டனை பெற்ற திமுக முன்னாள் எம்எல்ஏவான குத்தாலம் கல்யாணம் கட்சியின் உயர்மட்ட செயல் திட்டக்குழு உறுப்பினராக உள்ளார். இவருடன் தண்டனை பெற்றுள்ள அவரது மகனும் முன்னாள் எம்எல்ஏவுமான குத்தாலம் அன்பழகன் திமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக பதவி வகித்து வருகிறார்.